தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. தேர்தலின் போதே வாக்குப்பதிவு சதவீதத்தை வெளியிடுமாறு கூறுவது குழப்பத்தை ஏற்படுத்தும் என்றும் நேர்மையான மற்றும் வெளிப்படையான முறையில் தேர்தலை நடத்துவதை பாதிக்கும் என்றும் தேர்தல் ஆணையம் தற்போது கருத்து தெரிவித்திருக்கிறது. தேர்தலில் மக்கள் வாக்களிப்பதை பாதிக்கும் வகையில் இருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் தரப்பில் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, தேர்தல் ஆணையத்தினுடைய விளக்கம் என்ன, பதிவு செய்யலாம்.
பல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவிற்கு தற்பொழுது தேர்தல் ஆணையமானது ஒரு விளக்க கடிதத்தையும் பதில் கடிதத்தை தற்போது அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நடைபெற்று வரும் இந்த தேர்தலை பொறுத்தளவில் பல்வேறு, அதாவது உரிய நேரத்தில் உரிய தரவுகள் என்பது தேர்தல் வாக்காளர்கள் குறித்த தரவுகள் என்பது வெளியிடப்படாமல் உள்ளது என்ற ஒரு குற்றச்சாட்டை வலியுறுத்தி ஏற்கனவே அவர் ஒரு கடிதமானது அவர் எழுதியிருந்தார். இந்த நிலையில் இந்திய கூட்டணியுடைய தலைவர்கள் இன்று மாலை 5 மணிக்கு தேர்தல் ஆணையர்களை சந்திக்க உள்ள நிலையில் தற்பொழுது மல்லிகார்ஜுன் கார்கேனுடைய கடிதத்திற்கு ஒரு பதில் கடிதத்தையும் தேர்தல் ஆணையமானது வழங்கியுள்ளது. மிக முக்கியமாக தேர்தலானது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது மல்லிகார்ஜுன் கார்கேனுடைய இது போன்ற ஒரு பேச்சுக்கள் மற்றும் ஸ்டேட்மெண்ட்டுகள், அறிக்கைகள் என்பது பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது எனவும் தேர்தல் நடைமுறைகளை சீர்குலைக்க கூடாது என்ற ஒரு கருத்தை தான் அந்த ஒரு கடிதத்தில் தேர்தல் ஆணையமானது தெரிவித்திருக்கிறது. இது போன்ற தவறான ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்க கூடாது என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்துடைய அந்த ஓட்டர் டேர்ன் அவுட் என்ற தரவுகள் பதிவேற்றம் செய்யப்படும் அந்த அப்ளிகேஷனை பொறுத்தளவில் உரிய தரவுகள் என்பது ஒவ்வொரு 2 மணி நேரங்களுக்கும் தேர்தல் நடைபெறும் பொழுதும் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இறுதியாக கன்சாலிடேட் செய்யப்பட்ட அந்த தரவுகள் என்பது முறையான முறையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. அதனால் இந்த விவகாரத்தை பொறுத்தளவில் தேவையற்ற ஒரு கன்ஃபியூஷன்கள், குழப்பத்தை ஏற்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தற்பொழுது மல்லிகார்ஜுன் கார்கேவிற்கு தேர்தல் ஆணையமானது அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளது. மேலும் மக்களை தவறான வழியில் வழிநடத்த வேண்டாம் என்ற ஒரு கருத்தையும் தற்பொழுது தேர்தல் ஆணையமானது முன்வைத்திருக்கிறது. தேர்தலை ஏற்கனவே நடைபெற்று வரும் நேரத்தில் வாக்காளர்களை மாற்று வழியில் கொண்டு செல்வதற்கான எந்த ஒரு நெகட்டிவான ஒரு தாக்கத்தையும் இது போன்ற செயல்களால் ஏற்படுத்தக்கூடாது என்ற ஒரு கருத்தையும் தற்பொழுது இந்த கடிதத்தில் மல்லிகார்ஜுன் கார்கேவிற்கு தேர்தல் ஆணையமானது முன்வைத்திருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகள், பல்வேறு தொகுதிகள் என பல்வேறு பல்லாயிரக்கணக்கானோர் இருந்தாலும் முறையான அடிப்படையிலே தேர்தலானது நடைபெற்று அதனுடைய தரவுகள் என்பதும் தேர்தல் ஆணையத்தினுடைய அப்ளிகேஷன், ஆன்லைன் அப்ளிகேஷன்கள் மற்றும் இணையதளத்தில் முறையான உரிய நேரத்தில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. மாநில தேர்தல் அதிகாரிகள் தரும் தரவுகளை ஒன்றிணைத்து தேர்தல் ஆணையமானது வெளியிடுகிறது என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் இந்த ஒரு கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சுமார் 17 பக்கங்கள் கொண்ட இந்த கடிதத்தில் அவருடைய கருத்துக்களையும் அது மட்டுமல்லாமல் கடந்த 3 தேர்தல் அந்த சதவீதங்களையும் ஒப்பிட்டு தற்பொழுது தேர்தல் ஆணையமானது விளக்கத்தை வழங்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே எழுப்பப்பட்ட பல்வேறு கேள்விகளுக்கான ஒரு விளக்கமும் இந்த கடிதத்தில் வழங்கப்பட்டுள்ளது என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஓட்டர் டர்ன் அரவுண்ட் ஆப் என்பதை பொறுத்தளவில் ஒவ்வொரு 2 மணி நேரங்களுக்கும் ஒரு முறை முறையாக பதிவேற்றம் செய்யப்படுகிறது என்பதை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கருத்தில் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். வாக்கினுடைய சதவீதம் என்பது அனைத்து மாநிலங்களும் எவ்வாறு இருந்தது, எந்தெந்த இந்த கட்டங்களில் எவ்வளவு வாக்கு சதவீதமானது ஏற்பட்டுள்ளது, அதில் இறுதி செய்யப்பட்ட அந்த கன்சாலிடேட்டடான ஒரு எண்ணிக்கை என்பது எவ்வளவாக இருந்தது என்பது தொடர்பான ஒரு விளக்கத்தையும் அந்த பட்டியல் அடங்கிய ஒரு அனெக்ஷர் டாக்குமெண்ட்டையும் அவர்கள் அதில் இணைத்து அனைத்து தரவுகளையும் கடந்த 2019 மக்களவைத் தேர்தலாக இருக்கட்டும், கடந்த 2020ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற 23 அதாவது சட்டப்பேரவை தேர்தலாக இருக்கட்டும், அனைத்திற்குமான ஒரு தரவுகளையும் அவர்கள் இந்த கடிதத்தில் அவர்கள் இணைத்து தற்பொழுது காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவிற்கு அனுப்பியிருக்கிறார்கள். நடைபெற்று வரும் இந்த தேர்தலில் முறையான ஒரு தன்மையை கொண்டு பரப்புரையில் ஈடுபட வேண்டும் எனவும் தேவையற்ற குற்றச்சாட்டுகளை தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் தற்பொழுது மல்லிகார்ஜுன் கார்கேவிற்கு தேர்தல் ஆணையமானது இந்த கடிதத்தில் வலியுறுத்தியிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை தேவையற்ற முறையில் அட்டாக் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் இந்த ஒரு கடிதத்தில் கூறியிருக்கிறார்கள்.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.